Hi friends, Sathya YouTube channel. வீடு கட்டினதுக்கப்புறம் நாங்கள் ஃபஸ்ட் டைம் எங்கள் ஊருக்கு பைக்லேயே போனோம். போகிற வழியெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு போனோம். பட்டுக்கோட்டை தான் எங்கள் ஊர். அதிராம்பட்டினம் பீச்சு. போகிற வழியில் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
இருடா, மழை வேற. எங்கடா போற?
எங்க வர்ற?
இது என்ன சொன்ன ஏரியா? ஏரி தானே?
ம்.
போகிற வழியெல்லாம் மல்லிப்பட்டினம், அதிராம்பட்டினம் அதெல்லாம் போய் சுற்றி பார்த்துட்டு அப்புறம் தான் வீட்டுக்கு போனோம். பைக்கில் போனோங்கிறதுனால போகிற வழியெல்லாம் சந்தோஷமாக ஜாலியாக ஃபஸ்ட் டைம் ஊருக்கு போகும்போது அந்த எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமாக போனோம்.
பீஸ்டப்பா எப்படி உதச்சேன்னு தள்ளி கிள்ளி விட்றாதடா சொன்னான்.
பீஸ்ட போனா.
இது தண்ணியா கடல் தானே சொன்னா, ஆனால் ஒரு துளி கூட அசைய மாட்டேங்குது, அப்படியே நிற்கிது.
இது இங்கெல்லாம் அலை வராதுமா, இங்கெல்லாம் அலை வராது.
ஆ ஆ கண்ணு கட்டுற தூரம் வரை
அப்பா
அமைதியாக இருக்குது தண்ணி அசையாம.
ஆனா போட்டு கண்ணு கெட்ட தூரம் வரையும் இருக்கானா? நிறைய போட் எங்கப்பா இருக்கும்? ஊர்ல இருக்கும், ஊர்ல இருக்குங்கிற எங்க இருக்கும்?
அந்த குளத்துக்கெல்லாம் உன்னை இன்னும் இன்னைக்கு தானே கூட்டிட்டு போவேன். எனக்கு போகடா நம்ம.
நடந்து போகலாம் காலங்காத்தே கால்.
அவ்வளோ தூரம்லாம் போக முடியாது. தண்ணி பக்கத்தில் இருந்தால் போய் பறிச்சுட்டு வரலாம்.
வா, ஊரில் பஸ் தானே உனக்கு, வா தாமரை.